ஆளுநர் பதவியை குறித்து ரொம்ப தப்பான புரிதலோட ஆளுநர் பதவிக்கு எதிராக தவெகவுடைய முதல் மாநாட்டுல பேசியிருந்தாங்க. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரம் குறித்து புகார் மனு அளிப்பதற்காக நம்முடைய விஜய் அவர்கள் ஆளுநர் RN Ravi அவர்களை போய் பார்த்திருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயமானது ட்ரோல் மெட்டீரியலா இருக்கு, இது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக அந்த பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி இருக்காங்க இல்லையா, அந்த மாணவியை குறித்து தொடர்ந்து திமுக காரங்க, திமுக ஆதரவாளர்கள், ஊபிஸ்கள் இவங்க எல்லாருமே ரொம்ப கொச்சையா அருவருக்கிற மாதிரி எல்லாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. அதோடைய எக்ஸ்ட்ரீமா சென்னை மாநகராட்சி உறுப்பினர் ஒருத்தர் ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை எடுத்த அண்ணாமலர்கள் அவரை சும்மா லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அது பற்றியும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திராவிட மாடல் அரசையும் திமுகவையும் மாநில மகளிர் ஆணையத்தையும் சும்மா கேள்விகளால சம்பவம் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகளுக்கு அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பண்ண தரமான சம்பவத்தை பார்க்கலாம், பாருங்க.
வேண்டும். அந்த அளவுக்கு இது சீரியஸ் ஆனால் அந்த அளவுக்கு சீரியஸ் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வரக்கூடிய தகவல்கள் வந்து பலவிதமான சந்தேகங்களை கிளப்புகின்றன. இது வந்து ஒரு நபர் அல்ல, ஒரு சம்பவம் அல்ல, இதற்கு பின்னால் சில நபர்களும் வேறு பல சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருப்பதாக ஒரு கருத்து நிலவுது. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. இந்த இடத்துக்கு வந்து போல கமிஷனர் போல, முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அறிக்கைகள் எதுவுமே கொடுக்கல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேசிய மகளிர் ஆணையம் அங்கே உள்ளே போய் விசாரணை மேற்கொண்டிருக்கு, நேஷனல் கமிஷன் ஃபார் விமன். அதே மாதிரி மாநிலத்தில் ஒரு மகளிர் ஆணையம் இருக்குது, அவங்க போவே இல்லை. அவங்க ஏன் போகல? கலாக்ஷேத்ரா இஷ்யூவில் தலைகீழ நடந்தது. அங்கே மாநில மகளிர் ஆணையம் உள்ளே போச்சு, தேசிய மகளிர் ஆணையம் லேட்டாக வந்தது, வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் மாநில மகளிர் ஆணையம் போய் சரியாக விசாரணை மேற்கொண்டது. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. மாநில மகளிர் ஆணையம் நான் அறிந்த வரையில், இது தவறாக இருந்தால் நான் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு தேசிய மகளிர் ஆணையம் உள்ளே போயிருக்கு. இன்றைக்கு காலையில் 30ஆம் தேதி காலை 11 மணிக்கு 2 மெம்பர் குழு உள்ளே போயிருக்கு விசாரணைக்கு. மாநில மகளிர் ஆணையம்னு ஒன்று இருக்குது, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் அவங்க போகல? அப்போ இந்த மாதிரி பல கேள்விகள் அங்கே எழுகின்றன.
திரு மணி அவர்கள் சொல்ற மாதிரி தான் நம்முடைய சரத்குமார் அவர்களும் அதுதான் கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு விவகாரம் குறித்து ஒரு அறிக்கை கூட வெளியிடவே இல்லை, ஒரு கண்டன அறிக்கை கூட அவங்க இது வரைக்கும் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சரத்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சம்பவம் நடந்த அந்த ஒரு இடத்துக்கு கமிஷனர் போகல, முதலமைச்சர் போகல, துணை முதலமைச்சர் போகல, மாநில மகளிர் ஆணையம் எப்படி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லிட்டு NCW இருக்கோ அதே மாதிரி மாநிலத்துக்கும் ஒரு மகளிர் ஆணையம் இருக்கு, அவங்க ஏன் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவர் கேட்கிறாரு. பட் கலாஷேத்திரால ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அங்க ஃபர்ஸ்ட் அவங்க போனாங்க, அங்க போயிட்டு ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் செஞ்சாங்க. ஆனா இத மாதிரி ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்திருக்கு, இது குறித்து ஏன் இவங்க எந்த விதமான ஒரு விஷயத்தையும் பண்ணவே இல்லை, போய் போராடல, கேள்விகள் கேட்கல, மாநில அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்கல அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான பல கேள்விகளை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகை திரு மணி அவர்கள் கேட்கிறாரு.
இதுக்கு நம்முடைய ஊபிஸ்கள் என்ன சொல்லுவாங்க? கண்டிப்பா கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லவே மாட்டாங்க. எப்பொழுதும் போல இந்த மணி சங்கி ஆயிட்டாரு, அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி எல்லாம் கிடையாது, அவர் திராவிட சித்தாந்தவாதி எல்லாம் கிடையாது, அவரு திமுகவிற்கு எதிராக பேசுறாரு, ஸ்டாலினுக்கு எதிராக பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பேசுறாரு, சோ அவரு சங்கி, பாஜக கிட்ட அவர் பொட்டி வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இல்லாத பொல்லாத உருட்டுகளை தான் உருட்டுவாங்களே தவிர திரு மணி அவர்கள் கேட்கிற இந்த வேலிடான கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லவே மாட்டாங்க. இதுவே வேற ஏதாச்சும் ஒரு மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு எங்களுடைய ஊடகங்கள், ஊடகவாதிகள், இந்த ஊபிஸ்கள் என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க, எவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பாங்க, எவ்வளவு நாளைக்கு அது குறித்தே பேசிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து டிபேட்ஸ்ல எல்லாம் அது குறித்து தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா தமிழகத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு முதல் தடவை நடக்கல, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. இந்த அரசு வந்ததுக்கு அப்புறமும் நிறைய நடந்திருக்கு. ஆனா இவங்க ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க, இவ்வளவு சைலண்டா ஏன் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை மணி அவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இப்ப கேட்க ஆரம்பிச்சாங்க. சாமானிய பொதுமக்களும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா இவங்க பதில் சொல்லியே ஆகணும். என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். ராஜ்பவன்ல இருந்து போட்ட இந்த ஒரு ட்வீட்டை ஃபர்ஸ்ட் பாருங்க. மாண்புமிகு ஆளுநர் அவர்களை தமிழக வெற்றி கழகம் தலைவர் திரு சி ஜோசப் விஜய் அவர்கள் சந்தித்து மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை கடுமையாக மோசமடைந்து வருவதாகவும் அதன் சமீபத்திய வெளிப்பாடாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் தாக்குதல் சம்பவத்தையும் குறிப்பிட்டு இவை தொடர்பாக ஆளுநரின் தலையீடு கோரி மனு அளித்தார். ஆளுநர் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்துல தலையிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திரு விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு, மனுவா கொடுத்திருக்காரு. உண்மையாலே இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப வேடிக்கையா தான் இருக்கு. திரு விஜய் அவர்கள் எல்லாம் தெரிஞ்சு அரசியலுக்கு வந்தாரா, இல்லைன்னா எதுவுமே தெரியாம மற்றவர்களுடைய கட்டாயத்தினால அவர் அரசியலுக்கு வந்தாரா அப்படின்னு தெரியல. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, தாவேக்காவனுடைய முதல் மாநாடு நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல ஆளுநர் பதவியை குறித்தும் ஆளுநரை குறித்தும் அவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க தெரியுங்களா? பாருங்க.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களின் செயல்பாடுகள் அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பாக நீடிப்பதால் ஆளுநர் பதவி என்பது தேவையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. மாநில அரசுகளின் சுய மரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற
அதாவது பாஜக இல்லாத மற்ற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்கள் அதிகமா தலையிடுறாங்க, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, அது மாநில அரசனுடைய சுயமரியாதையை கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு, அதனால ஆளுநர் பதவி அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்க கேட்கிறோம், அந்த ஆளுநர் பதவியை வேணாம்னு நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி தாவேக்காவுடைய முதல் மாநாட்டுல அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுடைய வரையறையில அது இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போறாங்க பாருங்க. இதுக்குதான் சொன்னேன், நம்மளுடைய விஜய் அவர்கள் தெரிஞ்ச அரசியலுக்கு வந்தாரா இல்லைன்னா தெரியாம மற்றவருடைய கட்டாயத்தினால அவர் அரசியலுக்கு வந்தாரான்னு. தமிழகத்துல என்ன நடந்தாலும் சரிங்க, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, பணியூர்ல இருக்கக்கூடிய அவருடைய ஆபீஸ்ல இருந்து தான் திரு விஜய் அவர்கள் அறிக்கையா விடுவாரு. இவருடைய கொள்கை தலைவர்களா இருக்கக்கூடியவர்களுடைய பிறந்த நாளோ இல்லைன்னா நினைவு நாளோ வந்ததுன்னா அவருடைய ஆபீஸ்ல ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு அதுக்கு மாலை போட்டு மரியாதை போட்டு நான் இதை மாதிரி மரியாதை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் ஒரு அறிக்கை விடுவாரு. இதோட எக்ஸ்ட்ரீம் எந்த அளவு இருந்ததுன்னா, இந்த புயல் மழை வந்தது இல்லையா, அந்த நேரத்துல பாதிக்கப்பட்ட மக்களை பனையூர் அலுவலகத்துக்கு வர சொல்லி அந்த நிவாரண பொருட்களை வாங்கிக்க சொன்னாரு. செய்யவும் செஞ்சாரு. நாம மத்த யூடியூபர்ஸ் மாதிரி இந்த ஒரு செயல்களை வச்சு நாம கேலி கிண்டல்லாம் பண்ண போறது கிடையாது, ட்ரோல்லாம் பண்ண போறது கிடையாது. ஏன்னா ஏன் திரு விஜய் அவர்கள் இது மாதிரிலாம் பண்ணாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். திரு விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார்டம், ஓகேங்களா? என்னதான் அவர் அரசியலுக்குள்ள வந்திருந்தாலும் இப்போ வரைக்கும் அவரு ஒரு பிலிம் செலிபிரிட்டி தான். ஸோ அவர் களத்துக்கு வந்தாருன்னா அந்த சுச்சுவேஷனை சமாளிக்க முடியாது, காவல்துறையால சுத்தமா சமாளிக்க முடியாது. அதனாலதான் திரு விஜய் அவர்கள் களத்துக்கெல்லாம் வரதில்லை. நாம வந்ததுனால பெருசா வேற ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட போகுது, காவல்துறைக்கு சிரமமா இருக்க போகுது அப்படிங்கறதுனாலதான் திரு விஜய் அவர்கள் ரோட்டுக்கு வரல, களத்துல இறங்கல. பல பேர் பாத்தீங்கன்னா ஆளுநரை போயிட்டு திரு விஜய் அவர்கள் சந்திச்சது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அதை மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பாக்குறேன்னா, நல்ல வேளை ஆளுநரையும் பனையூருக்கு வந்துட்டு இதை மாதிரி நான் அறிக்கை தரேன் அதை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லாம இருந்தாரு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிதான் நான் சொல்லுவேன். நம்ம மேட்ருக்கு வருவோம். அந்த மாணவிக்கு அதை மாதிரியான ஒரு கொடூரம் நடந்தது 24ஆம் தேதி, ஓகேங்களா? 24ஆம் தேதி. ஆனா திரு விஜய் அவர்கள் எப்போ ஆளுநர் போய் சந்திக்கிறாரு? 30ஆம் தேதி. இவ்வளவு லேட்டா ஒரு விஷயத்துக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்றீங்க, ஆளுநரை போய் சந்திக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களை எல்லாருமே கலாய்க்க தான் செய்வாங்க, உங்களை ட்ரோல் தான் பண்ணுவாங்க. இது மாதிரியான ஒரு நிகழ்வு வந்த உடனேயே அண்ணாமலை அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாரு, திரு விஜய் அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு எப்படி ரியாக்ட் பண்ணாரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில் மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ். இன்னைக்கு சென்னையில் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று இரவு 24ஆம் தேதி இரவு ரத்தம் கொதிக்கிறது. ஒரு மாணவிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் மைய புள்ளியில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க.
ஆக்சுவலா இத மாதிரியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடக்கும்பொழுது நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் சென்னையிலேயே இல்லை, ஆளுநர் சென்னையிலே இல்லை. ஆனா மற்ற கட்சிக்காரங்க பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் சொல்லி அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல தவெக எதுவுமே பண்ணல, அமைதியா தான் இருந்தாங்க. ஆளுநர் அவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் திரு விஜய் அவர்கள் ஆளுநரை போய் சந்திச்சிருக்காரு. அதுக்கப்புறமா திரு விஜய் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக பயங்கரமா கண்டனத்தை பதிவு செஞ்சு அவர் கையாலேயே ஒரு அறிக்கையை எழுதியிருந்தாரு. அதை ஜெராக்ஸ் போட்டு தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள் பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சாங்க. எல்லாமே நடந்தது எப்போ? விஜய் அவர்கள் ஆளுநரை பார்த்ததுக்கு அப்புறமா, ஆளுநரை சந்திச்சதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி துண்டு பிரசுரத்தை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த தாவேக்கா காரங்களை காவல்துறை கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சவங்களை பாக்குறதுக்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிருந்தாரு. புஸ்ஸி ஆனந்தையும் கைது செஞ்சுட்டாங்க. பாவாங்க, அவரு அரசானவர்களை தான் பார்க்க போனாரு, ஆனா அவரையும் கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் ஊப்பி உருட்டு ஊடகவாதி நெல்சன் சேவியர் இருக்கா இல்லையா, அவன் பண்ண ஒரு காரியத்தை காட்டுறேன் பாருங்க. ஜோசப் விஜய் என்பது ஹெச் ராஜாவின் அட்மின் பயன்படுத்தும் பெயர். ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னை விஜய் என அடையாளப்படுத்தும் போது ஜோசப் விஜய் என அவரை அழைப்பதும் அங்கீகரிப்பதும் திட்டமிட்ட மதவாத செயல். கண்டனங்கள். கண்டிச்சிக்க. நீ கண்டிக்கிறதுனால என்ன ஆக போகுது? உன்னை எல்லாம் யார் மதிக்க போறாங்க? டே ஆஃப் பாயில் நெல்சா, உனக்கு ஒரு போட்டோ டே ஆஃப் பாயில் நெல்சா, இதை கொஞ்சம் பாடுறா. இது விஜய் அவர்களுடைய லெட்டர் ஓகேங்களா? அதுல பாருங்க, ஜீசஸ் சேவ்ஸ் அப்படின்னு போட்டிருக்காரா? இந்த பக்கம் பாருங்க, ஜோசப் விஜய், சி ஜோசப் விஜய் சொல்லிட்டு விஜய் அவர்களே வச்சிருக்காரு. ஜோசப் விஜய் அப்படிங்கிறது அவரோட பேர் தானே. அவர் பேரை சொல்றதுக்கு ஏன்டா இப்படி கதற? இங்க என்ன மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஆனா இந்த நாய்க்கு புத்தி எங்க போகுது பாருங்களேன். இதுல எச் ராஜாஜியை இழுக்கிறது, மதவாதம் ஜாதியவாதம்னு உருட்டுறது. வர வர இவங்களுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ மத்த மதத்துல இருக்கக்கூடியவர்களுடைய பெயரை சொன்னா கூட நம்மள சங்கின்னு சொல்லிடுவானுங்க போல. இந்த கர்மெல்லாம் எங்க போய் முடிய போதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த விஷயத்தினுடைய கோர் என்ன, அதை இவன் பாக்குறானா? அதை எதுவுமே பார்க்காம அது எப்படி நீங்க ஜோசப் விஜய்னு சொல்லலாம்? ஜோசப் விஜய்னு சொல்றது தப்பு, அது எச் ராஜாவுடைய அட்மின் தான் சொல்லணும், நீங்களாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஜோசப் விஜய்னு சொல்றது திட்டமிட்ட மதவாதம் ஜாதியவாதம் சொல்லிட்டு என்னென்னத்தையும் உருட்டுறான் பாருங்க. இவன மாதிரியான ஊபிஸ்கள் ஜேர்னலிஸ்டா இருக்கிறதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகளுக்கு மரியாதையே இல்லை. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவை ஃபர்ஸ்ட் பாருங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி 184வது வார்டு உறுப்பினரும் 14ஆம் மண்டல குழு தலைவருமான SV Ravichandran என்பவர் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொலி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. ஷேம் ஆன் you Stalin அந்த ஹேஷ்டேகை இங்கேயும் இவர் போட்டிருக்காரு. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரைக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த SV Ravichandran என்ற நபர் கடந்த நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன 2006 2011 திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்கள் கட்டிடங்களை எல்லாம் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக குண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இது போன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியமில்லை. பஞ்சினால் செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன், பஞ்சு சாட்டை தானே, அவர் மீதே சோதித்து பார்க்கலாமா, தயாரா அப்படிங்கிற கேள்வியும் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இதுல பாருங்க, ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக திமுக இருக்கு, அதுல இப்படிப்பட்ட நபர் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்ல, மாமன்றத்துக்கு அனுப்புனதுல ஆச்சரியம் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அண்ட் ஆல்சோ அந்த சாட்டை குறித்து நிறைய பேர் கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அது என்ன மாதிரியான சாட்டை அப்படிங்கிறத நாம பரிசோதிப்போமா, வரீங்களா, தயாரா அப்படிங்கிற ஒரு சேலஞ்சையும் அண்ணாமலை அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. யாருக்காச்சும் அந்த டவுட் இருந்ததுன்னா போங்கப்பா, அண்ணாமலை அவர்கள் அந்த சாட்டை எடுத்து உங்களை வெளுப்பாரு, அது என்ன சாட்டை அப்படிங்கிறத நீங்களே அப்புறமா புரிஞ்சுப்பீங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ண அந்த ஒரு கிளிப்பிங்கும் போடுறேன் பாருங்க.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்சு சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகள் இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டாங்க, அதுக்கு நான் உட்கார்ந்த பஞ்சுல போட்டு சாட்டி வச்சு சீனா போடுற கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்,
இது மாதிரியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. அந்த மாணவி அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடலாலும் மனதாலும் அவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி திராவிட அரசியல் ஈகோ சிஸ்டம்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த பொண்ணு மேலேயே பிளேம் பண்றாங்க. டிவி டிபேட்ஸ்லயும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தான் தப்பா பேசுறாங்க. சோசியல் மீடியால ரொம்ப கேவலமா பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இங்க என்ன பேசணும்? அதை யாராச்சும் பேசுறாங்களா? அந்த குற்றம் குறித்து யாராச்சும் வாய் திறந்து பேசுறாங்களா? அதுல சம்பந்தப்பட்டவன் திமுக காரன் சொல்றாங்களே, அது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இல்ல. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பொண்ணை எவ்வளவு தரைக்குறைவா இவங்க எல்லாருமே பேசுறாங்க பாருங்க. இதுல இன்னும் ஒரு சில தற்கொலைகள் ஒரு படி மேல போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியுடைய வேந்தரே ஆளுநர் RN Ravi தான், சோ இந்த ஒரு நிகழ்வுக்கு காரணம் அவரு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பழியை தூக்கி கவர்னர் RN Ravi மேல போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுங்க மதியெல்லாம் மாட்டிக்கிட்டு முடியல சார், சத்தியமா முடியல. இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன். திமுக மேடையில திமுக காரர் ஒருத்தர் பேசுற ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க.
பெரியார் 71 வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவரு திருமணம் செய்து கொண்டார். நம்ம எப்படி எப்படி ராமலிங்கன் நினைச்சு பேசலாமா? கில்லாடி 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 அவரு பேசுவோமா? எங்க அண்ணன் வயசாயிருச்சேன்னு நினைக்காத. முருகண்ணன் மேல சத்தியமா சொல்றேன். இல்ல என் தம்பி கருணாநிதி வச்சு பேசலாமா? சொல்லு.
ஒரு பப்ளிக் மீட்டிங்ல எப்படிலாம் பேசுறாங்க பாருங்களேன். இதுல அவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க வேற. என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க? இது மாதிரி நீங்க பேசுனதை பார்த்து அவங்களா சிரிக்கிறாங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே அந்தந்த குடும்பத்துல உடைய பெண்கள் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், அவங்களுக்கு மகள் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், அவங்களுடைய அம்மாக்கள் இருக்கலாம், அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ என்ன இப்படி எல்லாம் பேசுறாங்க, அப்ப இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களா, அது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே ஒரு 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 தாட் வராது, உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வராது. என்னங்க இதெல்லாம் போயிட்டு மேடையில பேசிட்டு இருக்கீங்க? இதுல பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் கைத்தட்டி சிரிக்கிறாங்க வேற. என்னங்க நீங்க எது எதுக்கெல்லாம் கைத்தட்டி சிரிக்கணுன்ற விவஸ்தையே இல்லாம இருக்கீங்க? இதுக்கு மேல இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. சோ நான் இதோட இதை நிறுத்திக்கிறேன். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மதுரை டு சென்னை நீதி பேரணி அண்ணாமலை அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மகளிர் அணி பேரணி. ஜனவரி 3ஆம் தேதி மதுரையில் துவங்கும் பேரணி சென்னையில் முடியும் போது ஆளுநரை நேரில் சந்தித்து பாஜக மகளிர் அணி சார்பில் மனு அளிக்கப்பட உள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் நீதி பேரணியா மகளிர் அணியில் இருக்கக்கூடியவர்கள் பண்ண போறாங்களாமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அடுத்ததாக இதை பாருங்க. சந்திரபாபு நாயுடு முதலிடம், ஸ்டாலினுக்கு 14வது இடம். ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ADR வெளியிட்டுள்ள நாட்டின் பணக்கார முதல்வர்கள் பட்டியலில் ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு முதலிடத்தில் உள்ளார். அவரது சொத்து மதிப்பு 931 கோடி ரூபாயாகும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் 8.8 கோடி ரூபாயுடன் பட்டியலில் 14வது இடத்தில் உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு வெறும் 8.8 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அவரு 14வது இடத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்ததாக இதை பாருங்க. அருப்புக்கோட்டையில் மெத்தபெட்டமைன். சென்னை மாதாவரத்தில் கைப்பற்றப்பட்ட மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் அருப்புக்கோட்டையில் தயாரிக்கப்பட்டது கண்டுபிடிப்பு. இதற்கு மணிப்பூரில் இருந்து மூலப்பொருட்கள் வாங்கப்பட்டது அம்பலம். இது தொடர்பாக முருகன், லட்சுமி நரசிம்மன் ஆகிய இருவர் கைது. தமிழகத்துல மெத்தபெட்டமைன் பிடிச்சிருக்காங்க, அதுவும் அருப்புக்கோட்டையில உருவாக்கியிருக்காங்களாமா. Worst worst worst. கடைசியாக இதை பாருங்க. சொத்து ஆவணங்கள் பறிமுதல். சென்னை மாதாவரத்தில் 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் சிக்கிய விவகாரம். 16 கிலோ மெத்தபெட்டமைன் பிடிபட்ட வழக்கில் இதுவரை 10 பேர் கைது செய்த நிலையில் கடத்தல் கும்பலை சேர்ந்த ஷாகுல் என்பவரின் 8 கோடி சொத்து ஆவணங்கள், 4 விலை உயர்ந்த சொகுசு கார்கள், 2 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். இவங்க மட்டும் பறிமுதல் பண்ணா போதாது, இவன் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய சொத்துக்களும் பறிமுதல் பண்ணணும். அப்பதான் இவன மாதிரியான இந்த ஷாகுல் மாதிரியான ஆட்கள் திருந்துவானுங்க. அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.